தெரியுதுங்களா? கொஞ்சம் நல்லா வெறிச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? நல்லா ஏறி அமுக்குனா அப்படியே மேலே வரணும் அப்படியே. ஓகேங்களா? செஞ்சுரி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இந்த video நான் என்ன சொல்லி தரப்போறேன் உங்களுக்கு, vanilla cake, vanilla sponge cake எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தர போகிறேன். நியூ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. நான் ஆல்ரெடி இன்ஸ்டாகிராம் நான் லைவ் போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, பார்க்காம விட்டுறீங்க. அது இருந்தாலும் நிறைய மெஷர்மெண்ட் கேட்டிருந்தீங்க எப்படி பண்ணுறதுன்னு. அதை இந்த இந்த video ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியாது. ஸ்கிப் பண்ணி பார்த்து புரியலன்னா எனக்கு தெரியாது கைஸ். ஓகேங்களா? இப்போ அடிக்க போகிறது வந்து ரெண்டு கிலோ மிக்ஸ் அடிக்க போகிறேன். ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ மிக்ஸ் பவுல் பிடிக்கும், அந்த அளவுக்கு அடிக்க போகிறேன். ஓகேங்களா கைஸ்? இப்போ ஆரம்பிக்கலாமா? ஓகே, video ஸ்கிப் பண்ணிடுங்க, உங்களுக்கு புரியாது. இப்போ ஃபஸ்ட்டு பவுல் எடுத்துக்கிறோம், மிஷின் பவுல் எடுத்துக்கிறோம். பவுல் மைனஸ் பண்ணிக்கிறோம். மைனஸ் பண்ணிட்டு ஜீனி போடணும். எந்த அளவுக்கு போடணும்னு சொல்லி பாருங்க. இதில் வந்து ஜீனி வந்து ரெண்டு கிலோவுக்கு போடணும். ஓகேங்களா கைஸ்? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், அப்படியே பாருங்க, அப்படியே உங்களுக்கு புரியும். ரெண்டு கிலோ போட்டுங்க ஜீனி, சரிங்களா? கடை ரெண்டு கிலோ எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோ எடுத்துக்கோங்க. பத்து கிராம் எதாவது எக்ஸ்ட்ரா கூட பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ரெண்டு கிலோ ஜீனி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பவுல் நல்லா துடைச்சி நல்லா கழுவிக்கணும், பவுலில் ஈரம் இருக்கக்கூடாது. ரெண்டு கிலோ ஜீனி ஃபஸ்ட்டு ஜீனி தான் போடணும். ஃபஸ்ட்டு ஜீனி தான் போடணும். ஓகேங்களா? அடுத்து வந்து மூணு ட்ரே மட்டும் எடுத்திருக்கேன் நான். இப்போ ரெண்டு ட்ரே வெண்ணிலா, ஒரு சி ஒரு ட்ரே சாக்லேட் அடிக்க போகிறேன். எல்லாத்தையும் சொல்கிறேன், வீடு ஸ்கிப் பண்ணாங்க. ஓகேங்களா? போட்டேன், முட்டையை போட்டேன். இப்போ எடுத்துட்டு ஜீனி போட்டு ஜீனி எடுத்து பவுல் வச்சு தனியாக எடுத்துருவோம். ஜீனி போட்டோம் பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து முட்டை ரெண்டு ட்ரே முட்டை உடைக்கணும். அறுபது பீஸ் முட்டை உடைக்கணும். ஓகேங்களா? உடச்சிடுவோம் முட்டை முட்டை உடச்சிடலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ண video பார்க்குறதுக்கு நம்மளை நம்ம சேனல்லையும் ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா கைஸ்?
ஓகே, ஸோ ஒரு ரெண்டு லிட்டர் மட்டும் வந்துட்டா ரெண்டு லிட்டர் முட்டை உடச்சாச்சு. இந்த video நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், ஏன்னா முட்டையோட டைம் ஆகும், அதை பார்க்க நீங்கள் பார்த்துட்டே இருக்க மாதிரி. அதனால தான் கைஸ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத, நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இந்தா ரெண்டு முட்டை உடச்சாச்சு. ரெண்டு லிட்டரு அறுபது பீஸ் முட்டை. சரிங்களா? வச்சிடுறேன். ஓகே, அடுத்து இதில் வந்து முட்டை உடச்சாச்சு. அடுத்து நம்ம இதில் வந்து கேக் ஜெல், இது கேக் ஜெல்லு, டவர் ஜெல்லு. ஓகேங்களா? டவர், ஆமாம், நம்ம இந்த பிராண்ட் இந்த பிராண்டு கம்பெனி தான் ஜெல்லு யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு கம்பெனி ஒரு ஒரு கம்பெனி பொறுத்த ஜெல்லு மாறும். சில ஜெல்லு சரு புஷ்ஷுன்னு ஏறும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. சில ரொம்ப ஏறவே ஏறாது, அது டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம இந்த இந்த அளவு இந்த ஜெல்லு கம்பெனி ஆனால் நான் சொல்ல போடுவேன். வேற ஒரு கம்பெனி ஆனால் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஜெல்லு கம்பெனி முக்கியம். அதை பொறுத்து ஜெல்லை போ ஜெல்லு எதனால போடுறான்னா அடிக்கிற ஸ்பஞ்சு நல்லா ஏறி வர்றதுக்கு ஜெல்லு போடுறான். ஓகேங்களா? நல்லா ஏறும், முட்டை ஓரளவுக்கு ஏறும். ஜெல்லு போட்டால் இன்னும் நல்லா புஷ்ஷுன்னு ஏறி வர்றதுக்கு. ஓகேங்களா? ஜெல்லு கொடுக்கணும். இப்போ வந்து ஜீனி எவ்வளோ போட்டோன்னு தெரியும் உங்களுக்கு, திரும்பி ஜீனி எவ்வளோ போட்டோன்னு தெரியும், முட்டை எவ்வளோ போட்டோன்னு தெரியும். அடுத்து வந்து கேக் ஜெல்லு எவ்வளோ போட்டோன்னு தெரியும் பாருங்க. கேக் ஜெல்லு வந்து வெயிட்டு நூற்றி முப்பத்தஞ்சு போட்டுங்க. ஓகேங்களா? சரி, ரெண்டு ரெண்டு பாயிண்டாக காட்டும். அதாவது நூற்றி முப்பத்தாறு காட்டுது, நூற்றி முப்பத்தாறு போட்டுறோம் நூற்றி முப்பது அது அந்த அளவுக்கு ஏறும். ஓகேங்களா? ஜெல்லை கையில் எடுத்து போட்டோம், ஜெல்லை போட்டு ஜெல்லெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். முட்டையில ஜெல்லை போட்டு நல்லா ஜெல்லு மிக்ஸ் பண்ணிக்கிறணும். சில மிஷினில் கரையாமல் ஜெல்லு நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜெல்லு வந்து கேக்கில் அங்கங்கே ஸ்ட்ரக்காக நிற்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கேக் வந்து அடித்து முடிச்சுட்டு ஒரு மாதிரி ஹைட் இல்லாமல் பொறி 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 பொறியாக இருக்கும். அந்த அந்த ஜெல்லு அடியில் நிற்கும். ஓகேங்களா? கேக் ஸ்பஞ்சில் ஜெல்லு அடியில் நிற்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஜெல்லு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் முட்டையோட சேர்த்து. சரிங்களா? மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஓரளவு இதே மிக்ஸ் பண்ணியிருக்கா கரைஞ்சிரும், வேகமாக கரைஞ்சி நல்லா ஏற ஏறும். ஓகேங்களா? போட்டாச்சு. இப்போ வந்து மிஷினில் இப்போ அடுத்து மிஷினில் ஓட விடுறதே வேலை. இதுக்கு ஆ இதுக்கு எசன்ஸ் ஊற்றினா ஓகேங்களா? ஊற்ற வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ அடுத்த மாதிரி எசன்ஸ் ஊற்றிக்கிடுவோம். ஓகேங்களா? இப்போ போட்டது வெண்ணிலா எசன்ஸு, வெண்ணிலா எசன்ஸ் ரெண்டு மூடி. இது ஸ்வீட் ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸு, இது ரெண்டு மூடி ஊற்றிக்கிறோம். அடுத்த வந்து பைனாப்பிள் எசன்ஸு, இது ஒரு மூடி ஊற்றிக்கிறோம். அப்படியே மிஷினில் மாட்டி ஓட விட்டுருவோம், ஓட விட்டுருவோம். அது மிஷினில் மாட்டி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம மைதா எடுத்துக்கிடுவோம்.
இதுக்கு தேவையான மைதா ரெண்டு கிலோ. நான் காட்டுறேன் என்னென்னு, ஓகேங்களா? ரெண்டு கிலோ மைதா எடுத்து வச்சு அது இதோட வந்து ரெண்டு பவுடர் ரெண்டு பவுடர் சேர்க்கணும். இது வந்து சிபி பவுடரு, ஓகேங்களா? சிபி பவுடரு இது ஒரு ஆறு கிராம். கிலோவுக்கு மூணு கிராமு, ரெண்டு கிலோவுக்கு ஆறு கிராம், ஓகேங்களா கைஸ்? மாதிரி இது பேக்கிங் பவுடரு, இது நம்ம எட்டு கிராம் சேர்த்துக்கிறோன்னா கிலோவுக்கு நாலு கிராமு, ரெண்டு கிலோவுக்கு எட்டு கிராமு. பேக்கிங் பவுடர் நல்லா நல்லா பேக்கிங் நல்லா வரும். எஸ்சிபி பவுடர் போட்டு நல்லா தாங்கு வேகமாக கெட்டு போகாமல் இருக்கும், ஓகேங்களா கைஸ்? அதுக்கு முன்னாடி ஆயில் எடுத்துக்கிறோம். ஆயில் எடுத்துக்கிறோம். இதுக்கு நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறோம், ஓகேங்களா? அரை லிட்ரு அரை லிட்ரு ஊற்றுறோம். எழுநூத்தம்பது கிராம் கூட போடலாம், அரை லிட்டரு கூட போடலாம், ஓகேங்களா? அரை லிட்டரு ஊற்றுறோம். இப்போ மிஷின் ஓடுற கட்டுற பாருங்க, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கியர் ஓடிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஆஃப் மிஷின் ஆஃப் பண்ணிக்கிறோம். ஆஃப் பண்ணிட்டு கொட்டணும், போட்டு ஆஃப் பண்ணிட்டு தான் கொட்டணும். ஏன்னா உடனே போய் அப்படியே விட்டுனோம்னா பவுடர் வந்து மேலே பறக்கும், ஓகேங்களா கைஸ்? மைதா மேலே பறக்கும். ஃபஸ்ட்டு கியர் ஆன் பண்ணிட்டா மைதா கட்டிக்கிட்டே வரும், ஓகேங்களா? முட்டை தெரிஞ்சு மேலே கட்டிகிட்டே வரும்போது அப்போதே மூணாவது கியரில் ஓடணும். அதுக்குன்னு மூணாவது ஓடட்டா மைதா அப்படியே பறந்துருந்தா திரும்ப வருதா? இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிட்டு மூணாவது கியரில் மாற்றிட்டு ஓடணும், அவ்வளோதான். அப்படியே ஏறுங்க கைஸ், ஓகேங்களா? தெரியுதா உங்களுக்கு ஏறுது? எல்லாமே எசன்ஸு பவுட்ரு மைதா எல்லாத்தையும் ஓட விட்டுறேன். ஓட விடணும் உங்களுக்கு, ஓகேங்களா? லாஸ்ட்டாக தான் நம்ம ஏறி வந்தோடனே ஆயில் ஊற்றணும். இதோ நல்லா ஏறி வருது பார்த்தீங்களா? தெரியுது உங்களுக்கு? ஏறி நல்லா தெரியும், ஏறி வர்றது. ஓத்துற ஓத்துற பார்த்து நல்லா தெரியும் ஏறி வர்றது. தெளிவாக பாருங்க.
ஃபுல்லாக இருந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா ஃபுல்லாக ஏறுது இப்போ தெரியுது உங்களுக்கு? நல்லா ஃபுல்லாக ஏறுது. நைஸ், ஃபுல்லாக ஏறுது பார்த்தீங்களா? பாருங்க, ஓரத்து நல்லா ஃபுல்லாக ஓரத்து நல்லா ஃபுல்லாக ஏறுது. அவ்வளோ ஃபுல்லாக ஏறிடுச்சு. இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிட்டு ஒன்றா கீரில் மாற்றி ஓட விட்டுருவோம். இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறோம். ஒன்றா கீரில் விடும்போது ஆயில் மெதுவாக ஊற்றுங்க, ஓகேங்களா? ஆயில் எல்லாம் உள்ளே அடி வரைக்கும் இறங்கணும்ல, அதனால் மெதுவாக ஊற்றுங்க. ஆயில் மீடியமாக ஊற்றுங்க. அது ரொம்ப மெதுவாக ஊற்றுனா ரொம்ப நேரம் ஓடக்கூடாது. திரும்பியும் ஒரு ஓடினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஊற்றி வச்சு ஊற்றிங்களா, அவ்வளோதான். இன்னும் ஒன்று ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இறக்கிட வேண்டியதான். எடுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்து வலிச்சுக்கிறோம். எல்லாம் எல்லாம் வலிச்சுக்கிறோம். ஆட்டி கையை நல்லா கல சுத்தமாக கழுவிட்டு அதுக்கடுத்து நல்லா வலிச்சுக்கிறணும் ஒவ்வொரு கம்பியாக. தெரியும் சொல்ல தெரியும் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஒரு கம்பியாக நல்லா வலிச்சுக்கிறேன். வலிச்சுட்டு ரெண்டு ஆட்டி ஆட்டி தட்டிக்கிறணும், ஓகேங்களா? இந்த முனியில் இருக்க வர்றதுக்கு, ஓகேங்களா கைஸ்?
ஃபஸ்ட்டு இப்போ கழுவு போட்டுருவோம். அவ்வளோங்க, அள்ளி முடிஞ்சாச்சு. அப்படியே மோல்டு ட்ரே அள்ளி போட்டுற வேண்டியதே. ட்ரே எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரே ட்ரே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக video பார்க்குறது நம்ம video மறக்காம ஃபாலோ பண்ணி. இந்த video பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. cake போட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரிய தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு அப்போ தான் லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஓகேங்களா கைஸ், நான் நீங்கள் போகிற ஒரு லைக் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த video போடுறதுக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கரெக்டாக வந்துச்சான்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? வந்து சொன்னேன்னா சரி ஓகே வந்திருக்கு, நம்ம சொல்லி நம்ம சொல்லி கொடுத்தும் போட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா கைஸ்? நிறைய பேர் ஹோம் மேக்கில் போய் படிக்க சரி நம்ம வந்துட்டு அப்படியே உங்களுக்கு இது ஒரு கிலோ அடிக்கிறீங்களா எந்த அளவுக்கு இதுன்னு அடித்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது வந்து ஒரு ட்ரேக்கு வந்து ஒன்று எண்ணூற்றம்பது வெயிட் வெயிட்டு போடுறோம். என்ன ட்ரே வந்து ஒன்று எண்ணூற்றம்பது வெயிட்டு போடுறோம். மறந்துடாதீங்க. ஓகேங்களா கைஸ்? உங்களுக்கு புரிஞ்சு கொடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்வீங்க. இது மாற்றி செஞ்சுறாங்க. மாற்றி செஞ்சால் சரியாக வரலைன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ஓகேங்களா? கம்பெனி பொறுப்பேற்றுக்காது. ஓகேங்களா? மாற்றி செஞ்சிடறாங்க. அதே நான் போட்ட அளவே கரெக்டாக போடுங்க. அதே பிராண்ட் யூஸ் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும். நிறையா போட்ட வெயிட்டை சொல்லிக்கிட்டே இதில் வந்து நம்ம போட்டோம்னா ட்ரே வந்து நாலு ட்ரே வரும். ஓகே கைஸ், ட்ரே நாலு ட்ரே வரும். ஒன்றும் இல்லை ட்ரே நாலு ட்ரே வரும். நாலு ட்ரே ஒன்று நூற்றி போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அடுத்து ஒரு கிலோ மால்ட்டு போட்டுரும். ஒரு கிலோ மால்ட்டு என்ன ட்ரேக்கு ஒன்று நூற்றம்பது, ஒரு கிலோக்கு வந்து ஐநூற்றம்பது கிராம் வெயிட்டு. ஒரு கிலோக்கு வந்து ஐநூற்றம்பது கிராம் வெயிட்டு போடுவோம். ஓகேங்களா கைஸ்? நீங்கள் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. அதையும் சொல்லிட்டேன். மெஷர்மெண்ட்டை மறந்துடாதீங்க. மெஷர்மெண்ட் சொல்லிட்டு நானும் உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்க அதான் சொல்லிட்டேன் உங்கள்ட்டும் உங்களுக்கும் எல்லாரும் கற்றுக்கிறது நல்லா இருக்கும். ஓகேங்களா கைஸ்? உங்க புரிஞ்சுக்க நம்புகிறேன்.
அள்ளி போடுறது வந்து நல்லா அள்ளி போடுங்க. அதுவும் அடியில் ஜெல் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு செக் பண்ணிக்கோங்க. அடியில் ஜெல் அடியில் திடீர்னு அடிச்சு மிஸ் மிஸ்டேக் பண்ணிங்கன்னா ஜெல் அடியில் நின்றுக்கிறோம். இது நடக்கிற மிஸ்டேக் நான் சொல்லிடுறேன், இதில் நடக்கிற மிஸ்டேக் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முட்டையை போட்டு அடுத்து ஜீனியை போட்டிங்கன்னா ஜீனியை போட்டிங்கன்னா ஜெல்லு கரையாது சொல்லிட்டேன். ஜெல்லு அடியில் நின்றுக்கிறோம், கரையாமல் அடியில் நின்றுக்கிறோம் சொல்லிட்டேன் கைஸ். ஜெல்லு கரையாமல் அடியில் வாய்ப்பு இருக்குது, ஜீனி கரையாமல் ஜீனும் ஜெல்லும் கரையாமல் சேர்த்து அடியில் நிற்க வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே நீங்கள் வந்து ஒரு ஹோம் மேக்கப் பண்ணுறீங்கன்னா ஜீ ஆனால் கரைஞ்சா செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நம்ம வந்து அஞ்சு ரெண்டு கிலோ பவுலில் பண்ணுறோம், அதனால பிரச்சனை இல்லை. நான் அது நடக்க பற்றி இது நடக்குது இது நடக்க தப்பாக சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ பண்ணுறீங்கன்னா அதுக்கு எந்த அதுக்கு தகுந்த முட்டையெல்லாம் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கிலோ வந்துட்டு நான் செஞ்சு காட்டுறேன்னா, ஓகேங்களா? ஒரு கிலோ மெஷர்மெண்ட்டு, ஒரு கிலோ உங்கள்கிட்ட மெஷர்மெண்ட்டு கேட்டிங்கன்னா சொல்லுங்கள், அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஓகேங்களா கைஸ்? அதுக்கு என்ன அளவுக்கு கரெக்டாக வரும்னா இப்போ அரை கிலோக்கு வந்து முந்நூறு போட்டுக்கிறோம். அரை கிலோக்கு வெயிட் நம்ம முந்நூறு போட்டுக்கிறோம். ம் அரை கிலோக்கு வெயிட் முந்நூறு, ஒரு கிலோக்கு ஐநூற்றம்பது. ஒரு மோல்டு தான் வரும் நினைக்கிறேன், அவ்வளோதான் வரும். மூணு மோல்டு வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது போட்டோம்னா ஒரு மோல்டு கூட வராது. இது போட்டோம்னா கைஸ் ஒரு மோல்டு கூட வராது, அரை மோல்டு தான் வரும். லாஸ்ட்டாக வர்றது வந்து அது இல்லாமல் லாஸ்ட்டாக நல்லா அள்ளி போடுறது வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கும். இது ஹைட்டு கம்மியாக இருக்குது. இதுல வந்து இப்போ எல்லாத்துலேயும் ஐநூறு மரம் எடுத்தானாலும் எல்லாத்துலையும் ஹைட்டு குறையும் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ ட்ரேயில் தான் அள்ளி போடணும், மிச்சம் இருக்கிறத ட்ரேயில் போட்டுக்கிறோம். மிச்சம் இருக்கிறத ட்ரேயில் போட்டேன். இப்போ ட்ரேக்கு வெயிட்டு தொள்ளாயிரம் கிராம், ட்ரேக்கு வந்து வெயிட்டு தொள்ளாயிரம் கிராம் போட்டிருக்கேன் அப்போலாம், ஓகேங்களா?
நான் பூட்டா சின்ன மோல்டில் வந்து சின்ன மோல்டு இருந்தாலும் அதாவது நீங்கள் பெரிய ஒரு கேக் ஆர்டர் பெரிய கேக்காக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸ்டெப்பு கேக்காக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம அரை கிலோ ஒரு தான் போடுறோம். ஆர்டர் வந்தால் கூட பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம நான் ரெகுலராக போடுற போட்டு வைக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நல்லா வலிச்சாச்சு பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஏற்றியாச்சு. ரெண்டு லிட்ரு, அஞ்சு ஒரு கிலோ, மூணு அரை கிலோ ஒரு ஃபுல்லாக ஏற்றிட்டேன் பார்த்தீங்களா? இப்போ அப்படியே பேக்கிங் ஏற்றி ஏறின இப்போ இரநூறு டெம்பரேச்சரு. இப்போ ஏற்றினா டைம் டெம்பரேச்சர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இதுக்கு வந்து டைமிங் முப்பது நிமிஷம் வச்சுக்கிறோம். முப்பது நிமிஷம் வச்சாச்சு. புளி தெரியுதுங்களா? டைம் ஆயிடுச்சு. புளி தெரியுதுங்களா? ஓகே. இப்போ ஏறின அப்புறம் இறங்கின அப்புறம் காட்டுறேன் video. ஓகே, அது வரைக்கும் பாருங்க. ஓகே எஸ் பார்த்தீங்களா? இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்பஞ்சு, Vanilla sponge என்ன பார்த்தீங்களா? அதே மாதிரி ரெடி ஆயிடுச்சு எல்லாமே பாருங்க. நமக்குன்னா அப்படியே மேலே ஏறணும், அப்படியே மேலே ஏறணும் நமக்குன்னா. ஓகேங்களா? அப்படியே அதுங்க தெரியுது தெரியுதா உங்களுக்கு? தெரியுதுங்களா? கொஞ்சம் நல்லா வெடிச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? நல்லா ஏறி அமுக்குனா அப்படியே மேலே வரணும் அப்படியே. ஓகேங்களா? ஸ்பஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ஓகே பார்த்தீங்களா? ட்ரெயின் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அமுக்குனா எல்லாம் ஏறி வருது புசு புசுன்னு தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும் மோல்டர்லாம் ட்ரெயிலர்லாம் வந்து பார்த்தீங்களா? இது ஸ்பஞ்சு, எல்லா ஸ்பஞ்சு அடிச்சா இந்த மாதிரி வரும். தெரியலையே பார்த்தீங்களா? வந்து நல்லா வந்துச்சா வாய்ஸ்? இந்த மாதிரி உங்களுக்கு கடைசி ஃபினிஷிங்கு. உங்களுக்கு video பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ் பண்ணி நிறைய video பார்க்கலாம் கைஸ். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா அடுத்து நிறையா video பப்ஸு, கிருமி கேக்கு எல்லாமே வரும், பிஸ்கட் எல்லாம் வரும். ஓகேங்களா கைஸ்? ரெகுலரான video பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம் கைஸ். பை கைஸ். எல்லாம் நல்லா சந்தோஷமா ஹாப்பியாக இருங்க. Bye guys.